மயிலாடுதுறை தர்மபுரம் ஆதீனத்தில் சிறு தானியங்கள் மற்றும் பாரம்பரிய அரிசி மதிப்பு கூட்டும் பொருள்களை தயாரிக்கும் சிறு தொழில் கூடத்தை தர்மபுர ஆதீனகர்த்தர் தொடங்கி வைத்தார். மயிலாடுதுறையில் 600 ஆண்டுகள் பழமை வாய்ந்த தர்மபுரம் ஆதீன திருமடம் உள்ளது. இங்கு சுற்றுவட்டார கிராம மக்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் விதமாகவும் இடைத்தரகர்கள் இன்றி நேரடியாக உணவு தானியங்களை கொள்முதல் செய்து இயற்கை விவசாயிகளுக்கு அதிக லாபம் ஏற்படுத்தி தரும் நோக்கத்துடனும் சிறு தானியங்கள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் சிறு தொழில் திறக்கப்பட்டது. இந்த தொழிற்கூடத்தை தர்மபுர ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் திறந்து வைத்து உற்பத்தியை தொடங்கி வைத்தார். இந்த தொழிற்கூடத்தில் கம்பு, கேழ்வரகு, சாமை, தினை, வரகு உள்ளிட்ட சிறுதானிய பொருள்களை அரைத்து ரசாயன கலவையின்றி சத்துமாவு தயாரித்தும், கருப்பு கவுனி, ரத்தசாலி, சீரக சம்பா, மாப்பிள்ளை சம்பா, கிச்சலி சம்பா உள்ளிட்ட தமிழர்களின் பாரம்பரிய நெல் ரகங்களை அவல் மற்றும் குருணையாக மதிப்பு கூட்டி விற்பனை செய்யப்பட உள்ளது. மேலும் இப்பொருள்கள் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.